கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொள்வது எப்படி என்று பார்ப்போம். கற்றுக்கொள்ள முடியாது, பார்க்க முடியாது, உணர்ந்து கொள்ள முடியாது, கேட்க முடியாது, அதில் இறங்கி ஆராய்ச்சி பண்ண முடியாதது, இவற்றையெல்லாம், அதாவது கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொள்ள முடியும். கற்றுக்கொள்ள முடியாததை நீங்கள் கற்றுக்கிட்டால் தான் சந்தேகம், அவநம்பிக்கையிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுதலை அடைவீங்க. இது ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு நினச்சிங்கன்னா, இது வந்து இது வந்து exploring the concept of oneness, இந்த ஹெட்லைனுக்கு வார்த்தைக்கு தான் நான் இதை நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கற்றுக்கொள்ள முடியாததே நீங்கள் கற்றுக்கொண்டால் தான் கண்டிப்பாக கேள்விகள்லேருந்து, அதாவது சந்தேகங்கள்லேருந்து, அவநம்பிக்கையிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபடுவீங்க. இல்லையாமன்னு சொன்னால் எதை பார்த்தாலும் அதில் லெஃப்ட் என்ன, ரைட் என்ன, அப் என்ன, டவுன் என்ன, சென்டர் என்ன, இதில் கீழ்நிலை என்ன, மேல்நிலை என்ன, இந்த சைக்கலாஜிக்கல் அனலைஸ்லேயே போய் கடைசியாக வாழ்க்கையை உங்களுக்கு தோல்வியிலே வைத்திரும். அதாவது செயற்கை அறிவோட நீங்கள் வந்து உடன்பாட்டுக்கு வந்துடுவீங்க. செயற்கை அறிவோட நீங்கள், செயற்கை அறிவு தான் உண்மைன்னு நீங்கள் வாழ தொடங்கிடுவீங்க. இதனால் பிக் சீக்ரெட் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே கற்றுக்கொள்ள முடியாததை நான் உங்களுக்கு இங்கே கற்றுத்தரப்போகிறேன். நீங்கள் இதை கற்றுக்கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டியிருக்குது. அதாவது ஒரு குருடர் இருக்கார், ஒரு செவிடர் இருக்கார், ஒரு இல்லாட்டியோ ஊமையர் இருக்காங்க. இவங்களுக்கும் சாதாரண மனுஷனுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம், அதாவது குருடர் அவருக்கு பார்வை இல்லை, ஆனால் இந்த பிறந்து இறந்ததுக்கு அப்புறம் இந்த பார்வை உள்ளவரும் இந்த பார்வை இல்லாதவரும் சேம் தான். அது மாதிரி தான் குருடர்கள் எல்லாருமே. ஆகவே ஒரு சின்ன கா ஒரு சிறு டைம், சின்ன ஒரு கால நேரம் தான் இங்கே வித்தியாசமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த பிரபஞ்சம் வந்து புனிதமானது, தெய்வீகமானது, கருணையானது, அன்பானது. அதால் முடியாத ஒன்றுமே இல்லை. அதை எதையுமே எப் எதுவுமே அதனால் அதனால் முடியாத ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுவும் ஆகுகண்டாகும். இப் இப்போ இந்த பூமியில் இருக்கிற நிலவு, வானம், அந்த மண், மக்கள், நாய், பேய், மனுஷன், இருக்கிற தொழில்நுட்பங்கள், இது அனைத்தையும் ஒரு ஒரு அழிஞ்சு போன அழிஞ்சு வைத்திரும் திரும்ப உருவாகணும்னு சொன்னால் மீண்டும் மனிதர்கள் இங்கே உருவாகிறதுக்கு அதுக்கு இந்த பிரபஞ்சம் எடுக்கிறது வந்து ஆகு ஆயிரும். இந்த ஓர்டரில் அந்த பிரபஞ்சம் இருக்குது. நீங்கள் உங்களுடைய அறிவை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு சந்தேகத்துக்கு மேலே சந்தேகத்துக்கு மேலே சந்தேகத்துக்கு மேலே சந்தேகம் அப்படின்னு சொன்னால் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே போவீங்க. அது அப்படி இருந்தா அப்படி, இது அப்படி இருந்தா அப்படி, கோழி முந்திச்சா முட்டை முந்திச்சா, சிவனை படைச்சது யார், முருகனை படைச்சது யார், அது என்ன இது என்ன, ஆளே இதுக்கு முந்தி இந்த வீடியோ ரெக்கார்டிங் சரி ஆகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. ஆமாம் ஆகுது ஆகுது. ம் இப்படி அந்த நிலைமையில் நீங்கள் பேய்த்திருவீங்க. ஏன்னு சொன்னால் ரெண்டு மனம் ஒரு மனமாக முடியும். என்னமோ சொல்லுது நீங்கள் பேட்டரி. ஆ சரி, இதை பார்த்துக்கலாம். சரி, ரெண்டு மனம் சேர்ந்து ஒரு மனமாக முடியும் அப்படின்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு வீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மனோநிலைக்கு வர முடியும், ஒரு அனுபவத்துக்கு வர முடியும், ஒரு உடலாக உணர முடியும். எப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நூற்றுக்கு நூறு வீதம் எந்த விதமான உளவியல் ரீதியாக நூற்றுக்கு நூறு வீதம் ஒரே ஃபீலிங், ஒரே நோக்கம், ஒரே எண்ணம், ஒரே புரிந்துணர்வு, ஒரே பார்வை இவங்க ரெண்டு பேரும் எப்போ இருக்குதோ இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒன் ஒரே ஆன்மாவாக உணர முடியும். உடலோட சேர்ந்த நேரத்தில் உணர முடியும், சேராத நேரத்தில் உணர முடியும். இதுக்கு ஒன்னஸ்ன்னு சொல்கிறது ஒருமைப்பாடு. இதில் வந்து இந்த கான்செப்டில் வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது பண்ண, அதாவது இது ஒரு கருத்தல்ல. இந்த ஒன்னஸ்ன்றது வந்து ஒரு கான்செப்ட் இல்லை, இது ஒரு கருத்து இல்லை. அதாவது நெருப்பு இருக்கு, இந்த நெருப்பில் கையை போட்டிங்களா மனுஷன்னா கை அங்கே தீஞ்சிடும். அப்போ அதில் என்ன அதில் கருத்து இல்லை, அது அது நிஜம். அதே மாதிரி இந்த ஒன்னஸ்ன்றது வந்து இது ஒரு கருத்துன்னு சொல்லிடல, இது உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லிடல, கருத்து இருக்கிற விடயம் அது. சரி, இங்கே வந்து நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கற்றுக்கொள்ள முடியாததை நீங்கள் கற்றுக்கொண்டீங்களா சொன்னால் தான் உங்களுக்கு உண்மையான பார்வை இருக்குது. இப்போ எல்லாரும் தான் பார்க்குறாங்க, கண் இல்லாதவனும் பார்க்குறான், அவன் இங்கே ஒன்றதை பார்க்குறான், காது கேட்காதவனுக்கும் ஒன்று கேட்குது. அதே மாதிரி மனிதர்கள் எல்லா எல்லாம் இருக்கின்ற மனிதர்கள் எல்லாருமே பார்க்காங்க. ஆனால் எல்லாருக்குமே பார்வை இல்லை, பார்வை இருந்தும் பார்வை இல்லை. முன்னுக்கும் எத்தனையோ பேர் நண்பர்களோட மலைப்பாம்போட பழகுவாங்க, நண்பர்களுடைய எதிரியோட பழகுவாங்க. அவங்களுடைய பார்வையில் வந்து அவர் யார், அவருக்குள்ள ஆன்மை என்ன, அவருக்குள்ள இருக்கிற மைண்ட் செட் என்ன, இது எந்த ஜென்மத்திலேருந்து வந்திருக்கு, எப்படி வந்திருக்குன்ட்டு அந்த ரகசியங்கள் எல்லாம் இந்த பார்வைக்கு தென்படுவதே இல்லை. அதே மாதிரி கேள்வி கேக் உங்களுக்கு சத்தம் கேட்குது, ஒரு பறவை கத்துது, அது கத்துது, அங்கேருந்தெல்லாம் சத்தம் கேட்குது, அது என்னண்டு அவங்களுக்கு கேட்குறது சும்மா போகுது. அது மாதிரி தான் பேசுது, அது மாதிரி தான் எல்லாத்தையும் உணருது. இந்த மாதிரியான நிலப்பாட்டில் நீங்கள் இருந்த ஒரு ஆள் இருந்தாருன்னு சொன்னால் அவர் சரியான ஒரு மனோநிலையில் இருக்க மாட்டார். ஆகவே இந்த அப்படின்னு சொன்னால் கண்ணிருந்தும் பார்வை இருக்கணும், காதிருந்தும் சரியான அந்த கேள்வி இருக்கணும், எல்லா டூல்ஸும் எல்லா அதாவது உங்களோட கண்ணன்னாலும் சரி, காதன்னாலும் சரி, வாயன்னாலும் சரி, மூக்கண்டாலும் சரி, நாக்கண்டாலும் சரி, சந்திரன்னாலும் சரி, நிலவண்டாலும் சரி, ஆகாயம்னாலும் சரி, மரணம்னாலும் எல்லா இறுதி வடிவு வந்து எனர்ஜி, சக்தி. இந்த சக்திகளை சரியாக கையாளுறதுக்குரிய அதனுடைய அதை ப அது என்னென்னு பார்க்கக்கூடிய அதை கையாளக்கூடிய எந்த தகுதியில் நீங்கள் இருப்பீங்களோ அப்போ தான் உங்களுக்கு சரியான மனோநிலை. இல்லை அப்படின்னு சொன்னால் பைத்தியம் பலவிதம் இருக்குது. நூறு பைத்தியம் இருக்குது, அதில் ரெண்டு மூணு பைத்தியம் பைத்தியார ஹாஸ்பிட்டல் இருக்குது. மற்ற பைத்தியங்கள் மற்றதெல்லாம் ஏனைய பைத்தியங்கள். கண்ணிலிருந்தும் சரியான பார்வை இல்லை, காதிருந்தும் சரியான இது இல்லை, வாயிலிருந்தும் சரியான இது இல்லை. அதாவது எனர்ஜிஸ் எல்லாம் வந்து கிளியர் இல்லை, சப்ஜெக்ட் கிளியரும் இல்லை, ஒப்ஜெக்ட் கிளியரும் இல்லை. ஆமாம் சொன்னால் இவங்க வந்து சைக்கலாஜிக்கலி எஃபெக்டட் பர்சன். இவங்க தான் விஞ்ஞானம். இதுதான் விஞ்ஞானம். விஞ்ஞானம்னு சொன்னால் சப்கான்சியஸ். அது எந்த விஞ்ஞானமாக இருந்தாலும் சரிதான். அது நிலவை பற்றி அதை அறிக்கலாம், இல்லாட்டி மனிதனோட உடலை பற்றி அதை அறிக்கலாம், இல்லை என்று கடவுளை பற்றி அதை அறிக்கலாம், எதை பற்றி அதை அறிக்கலாம். இதெல்லாம் வந்து சப்கான்சியஸ். இந்த சப்கான்சியஸுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது, அறிவுக்கு ஒரு லிமிட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் அந்த விஞ்ஞானம்னு சொல்கிறது. அதாவது அது பூரணப்படுத்தப்படவில்லை, அது ஏயும் இல்லை, சட்டம் இல்லை. ஆகவே இந்த விஞ்ஞானிகளுக்கு எந்த இந்த இந்த எனர்ஜிகள் எனர்ஜிஸ்களில் வந்து யாருக்கு கிளியர் இல்லையோ இவங்க வந்து இவங்களுடைய அதாவது ஒரு வேலையை ஒரு வேலையில் இருக்கவங்க இன்னொரு வேலையில் இருக்கும், சாப்பிடும்போது வேறு எங்கேயோ மைண்ட் இருக்கும், இல்லை என்ன செய்யும்போது வேறு வேறு பக்கத்தில் மைண்ட் எங்கேயோ எங்கேயோ எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். இவங்க வந்து ஒருத்தரோடையுமே உடன்பட மாட்டாங்க. அதாவது ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றா ஒரே மனோநிலைக்கு இருக்கணும்னு சொன்னால், அதாவது சிவன் கோயிலுக்கு ஒருவர் போகிறார், இன்னொரு முருகன் கோயிலுக்கு போகிறார், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்னஸ் ஆக மாட்டாங்க. அதாவது இவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படியும் ஆரோக்கியமற்றது தான். ஏன்னு சொன்னால் ஒரு ஆண் பெண் இவங்க இருவருக்கு இடையிலே வந்து பரஸ்பரம் ஒற்றுமை, நம்பிக்கை, விசுவாசம் இருந்தால் அது மிகப்பெரிய வரப்பிரசாதம், ஒரு மாபெரும் கிஃப்ட். அதாவது நீங்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் எங்கேயோ தூரத்தில் இருக்கிறார், அவர் இவரோட தொடர்பு கொள்ளணும் பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாம். இந்த சாமான் எடுத்துட்டு வாங்க என்று சொல்லி சொல்லவும் தேவையில்லை, அவர் அப்படி நினைச்சா அவர் அந்த வேலையை செய்வா. இந்த மாதிரியான நிறைய இதுகள் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது இந்த வண்ணஸ் வண் அந்த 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 அனுபவத்தில். ஆனால் இது நடக்க முடிய முடிகிறது இல்லை. இது நட இது சிலருக்கு நடந்திருக்கு, ராதாகிருஷ்ணனுக்கு நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு, இப்பவும் நடந்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்க தாந்திரிக என்ற பேரில் இருக்கிறாங்க. இதுகள் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொண்டவராக இருந்த நிலையில ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது நடக்கும்.
ஆகவே முதலாவது இந்த கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொண்டால் கேள்விகள் உங்களுக்கு கேள்வியே இல்லை உங்கள்கிட்ட. இதை நீங்கள் கற்றுக்கொள்ள போனால் பல கேள்விகள் இருக்குது. உதாரணத்துக்கு நான் இங்கே வந்து வீடியோ பேசுகிறேன், வீடியோ பேசி போடுறேன். ஏன்னு சொன்னால் உங்களை வந்து தூண்டுதல் ஒன்றுக்கு கொண்டு வர வேணுமென்றதுக்காக வேறு தலையங்கங்களில் பேசுகிறேன். கடவுளை அதாவது ஒவ்வொரு தலையங்கத்தில் பேசுகிறேன். பிரச்சனை, சிக்கல், கவலையிலிருந்து விடுபடுவதற்குரிய வழி என்ற ஒரு தலையங்கத்தை போட்டாச்சு, அதில் பேசுகிறேன். பவர் ஆஃப் யோகா அதை பற்றி பேசுகிறேன், ஆந்திராவை பற்றி பேசுகிறேன், ஜியோ பொலிட்டிக்கை பற்றி பேசுகிறேன், எல்லாத்தையும் பற்றி பேசுகிறேன். என்னத்துக்குன்னு சொன்னால் உங்களுடைய தூண்டுதல் ஒன்றை கொடுத்து உங்களை கூட்டி நீங்கள் கூட்டிகிட்டு வர்றது. இங்கே நீங்கள் வந்தது பிறகு உங்களுக்கு என்ன சொல்கிற, உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு, என்ன செய்கிறேன்னு சொன்னால், எதை சொல்கிறேன்னு சொன்னால், என்னுடைய வீடியோ நான் என்னுடைய சொல் செயல் அங்கீகாரம் அனைத்தும் கல்வியாக இருப்பதனால் உங்களுக்கு கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுத்தருகின்றேன். அப்படி நீங்கள் உங்களுக்கு கற்றுக்கொள்ள முடியாததை நீங்கள் கற்றுக்கொண்டால் அது சிவம், அது யோகம், அது முக்தி, அது மோட்சம், அது ஞானம். அப்படி ஞானம் உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு சந்தேக பேர் வழி இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு கிளியர். எப்படின்னு சொன்னால், ஒரு மனுஷன் கண்ணால் ஒன்றை பார்க்குறான், ஆனால் அவங்களுக்கு சில வேளையும் தான் தெரியுது, எல்லாமே அவங்களுக்கு தெரிவதில்லை. ஊடுருவி பார்க்க முடியாது, ஒரு மனிதனுடைய மனசுக்கு உள்ளே பார்க்க முடியாது. யாருன்னு விளங்குறது, ஆன்மாவை இது என்னென்னு விளங்குறது இல்லை, தெரிகிறது இல்லை. ஆனால் அது மேட்டர் இருக்குது அங்கே. சில நேரம் உங்களுக்கு உங்களுக்கு குழந்தை இருக்கும், உங்களுக்கு புள்ளை இருக்கும், உங்களுக்கு மனைவி இருக்கும். இவங்க யார், இவங்க எங்கே, இவங்களுடைய முன்ஜென்மம் என்ன, பின்ஜென்மம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தோன்னு விளங்குறதும் இல்லை, மெஷினுக்கு விளங்குறதும் இல்லை, கமராக்கு விளங்குறதும் இல்லை. ஆனால் அதெல்லாம் சேர்ந்ததாக தானே இருக்குது மேட்டர்கள். ஆகவே இந்த கற்றுக்கொள்ள முடியாததை நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு எல்லாமே இப்போ தெளிவாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அதாவது மிஸ்ரீடிங் பண்ண மாட்டீங்க, எதையும் எது எதையுமே சரியாக கையாளுவீங்க. இந்த நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொள்ளவில்லா விட்டால் நீங்கள் வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட், நீங்கள் ஒரு உளவியல்வாதியாக இருப்பீங்க. அதாவது சாகும் வரைக்கும் தானே உங்களோட படிப்பு ஓடும். சந்தேகத்துக்கு மேலே சந்தேகம், அது எல்லாருக்கும் தான் அது அது நடந்துகிட்டே வந்துச்சு. இந்த இதுக்கு இரையாகி ஒரு ஞானி அவரை வந்து ஒரு பெரிய மரம் மரத்தை அப்படி சரியா அப்படி இது பண்ணி அதில் வச்சு ஆணி அடிச்சு விட்டாங்க. இனி என்ன செய்கிற பக்தனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்க வேண்டிய ஒரு ஒரு அவர் மாஸ்டரிங் அப்படி இருந்துச்சு, அவர் அதை செஞ்சார். ஆனால் தேவையில்லாத வேலை. அதே மாதிரி தான் இந்த நீங்கள் ஞானிகள்கிட்ட இருந்து உண்மையை நீங்கள் போய் சேர்ந்துக்க மாட்டீங்க. உண்மையை சேரணும்னு உங்களுக்கு ஏதோ ஒரு இதில் குழந்தை உள்ள மட்டும் வர வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாததை கண்டிப்பாக கற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டியிருக்குது. அப்போ அதை கற்றுக்கொண்டால் தான் அப்படி இருக்குமா, இல்லாட்டி இப்படி இருக்குமா, இதனுடைய அந்த ஆப்ஷன் என்ன, இல்லாட்டி இந்த டிரெக்ஷனில் இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது. இப்போ என்னுடைய பேச்சை கூட அப்படி தான் நீங்கள் பார்ப்பீங்க. என்னுடைய பேச்சை பார்த்தோன்னா இவருக்கு பணம் சம்பாதிக்கிற நோக்கம் இருக்கா, இல்லை அவன் ஒரு பொம்பளை புறக்கி இருப்பானா, இல்லைன்னா காசுக்கு வந்திருக்கிறானா, இல்லாட்டி அதான் இதை இதைத்தானே அனலைஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் போவீங்க. நான் சொல்ல வாரத்தை எடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு இந்த பைத்தியம் வந்துடும். ஆனால் ஒருவருக்கு வந்து கிளாஸ் நடத்த தேவையில்லை. சின்ன ஒரு கிளாஸ் ஒன்று நடத்தும், அது அது சாதாரணமாக உலகத்தில் பிழைக்கிறதுக்கு சில அறிவு இருக்குது. கொஞ்சம் கணிதம் தெரிஞ்சிருக்கணும், கொஞ்சம் ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், எழுத்தறிவு இருக்கணும், எல்லாமே இருக்கணும். இப்போ இருக்கிற உலகத்தில் வாழ் வாழ்கிறேன்னு சொன்னால் அதுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்கள், அதாவது வாழ்க்கை வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி வாழ்ந்து கொண்டு போக இல்லை. அது இறைவனுடைய அந்த பிரபஞ்சத்தின் பிரபஞ்சம் கருணையானது. அதே மாதிரி அவ்வளவு தண்டனையை தந்துடும். அது இதை கண்டிப்பாக பயந்து கொண்டு தான் ஆகணும். ஒரு பயப்பாடு ஒன்று இருக்கணும். உங்களை எல்லாம் தாண்டி ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அந்த சக்தி வந்து நல்லதுக்கு நல்லம், கூடாது கூடாது ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அரசியலே இல்லை. இதை பயந்து கொள்ள வேண்டி இருக்குது. அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த கற்றுக்கொள்ள முடியாததை நீங்கள் கற்றுக்கொண்டீங்களாமான்னு சொன்னால் உங்களுக்கு சந்தேகம் இல்லை முதலாவது. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படியோ சந்தேகம், உங்களுடைய அறிவில் சந்தேகம், உங்களோட ஆன்மா பற்றி உங்களுக்கு சந்தேகம், உங்களோட உயிரை பற்றி உங்களுக்கு சந்தேகம், நீங்கள் மத்தாக்கள் சந்தேகம், உங்களுக்கு நீங்கள் நாளைக்கு எங்கே போக போகிறீங்க செத்ததுக்கு போகிறன்றதை பற்றி உங்களுக்கு சந்தேகம், உங்களுக்கு தெரியாது. அவை எல்லாத்தையும் அந்த அவ பிரபஞ்சம் வந்தது கருணையானது இருக்குது. அது தன்னை வெளிப்படுத்துறதுக்கு விரும்பிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் அதை உணர்றதுக்கு அது விரும்பிக்கிட்டு இருக்குது. அதனால் அது வந்து என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் ரொம்ப இலோபப்படுத்திருக்குது. அதுக்கிட்ட அணுகி அதை கற்றுக்கொள்ள வேண்டியதை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாததை நீங்கள் கற்றுக்கொண்டிக்கலாமான்னு சொன்னால், அந்த சீக்ரெட் ஆஃப் சீக்ரெட்டை வந்து நீங்கள் கற்றுக்கொண்டிக்கலாமான்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே கிளியர். என்ன போல நானும் தான் பப்ளிக் டாக் பண்ணுறேன், வீடியோ எல்லாம் பண்ணுறேன். நான் என்ன வந்தால் நான் பார்த்துக்குவேன். எனக்கு வா அந்த நேரத்தில் நான் பார்ப்பேன். நான் இங்கே சயின்ஸ் பேசியிருக்கேன், டெக்னாலஜி பேசியிருக்கேன், எல்லாத்தையும் பேசி எனக்கு வேறு எது விரும்புதாத எல்லாத்தையும் நான் பேச தண்ணிக்கு நான் வந்து I I can assist me myself. யாரும் இல்லாமல் எனக்கு நான் நான் நோட் எடுக்கிறதும் இல்லை, லேப்டாப்புக்கு போகிறதும் இல்லை, ஒன்றும் போகிறதும் இல்லை. ஆகவே அவ இந்த கற்றுக்கொள்ள முடியாத இந்த சீக்ரெட் அந்த இந்த ரகசியத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னா, இப்போ தியானம் தீவிரமாக தியானம் பண்ணதால் என்ன நன்மை கிடைக்குது, உலக யூனிவர்ஸில் பவர் எப்படி எடுத்துக்கிறது, இல்லாட்டி பிரபஞ்சத்தோட எப்படி பேசிக்கிறது, கடவுள்கிட்ட எப்படி பேசிக்கிறது, வீட்டுக்கு மகாலட்சுமி எப்படி கூட்டிக்கிட்டு வந்துக்கிறது, கெட்ட எனர்ஜி எப்படி நிப் நிப்பாட்டுறது, தொழில் எப்படி முன்னேறிக்கிறது, அந்த ஆளைய கூட அறுபத்தி நாலு உங்களுக்கு ஒரு அடியில் கிளியர் ஆகிறதுக்குரிய ஒரு கல்வி ஒன்று இருக்க மாட்டேன். அதை தான் நான் தரத்துக்கு இங்கே பார்க்குறேன். ஆனால் ஒரு தூண்டுதலுக்காக வர வர சப்ஜெக்டுகள் நான் உங்கள்கிட்ட வந்து இருக்கிறேன். நான் ஆகவே இதை நீங்கள் கற்றுக்கொள்றதுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருந்தால் நீங்கள் இதை கற்றுக்கொள்வீங்க. அதுதான் இந்த குருநாதர். நீங்கள் தான் கற்றுக்கொள்ள போகிறீங்க, நீங்கள் தான் அதில் ஆராய போகிறீங்க, நீங்கள் தான் அதில் எக்ஸ்ப்ளோர். உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் இந்த குரு தூண்டுதல் ஒன்று தர வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ கேள்விகளுக்கு மேலே கேள்வி, சந்தேக பேர் வழி இருக்கிறதால வந்து உங்களுடைய அறிவு கண்ணை திறந்து விட வேண்டியிருக்குது. இந்த மகான்கள் இவ்வளவு பேர் இங்கே பேசினாங்க. இப்போ இந்த மகான்கள் எல்லாருமே பேசினாங்க. ஆதியோகி சிவன்லேருந்து புத்தர்லேருந்து எல்லாருமே இப்பவும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒட்டச்சரிஞ்சு பேசினாங்க. அண்மையில் நித்யானந்த சுவாமி என்று சொல்லி அவர் மலேசியாவில் எல்லாமே இருந்தார். அவர் மிகவும் ஒட்டச்சரிஞ்சு தான் பேசினார். யாராலுமே இதை இந்த கல்வியை பிடிக்கணுன்றதுக்காக இவங்க கற்பனையை பேசலை, உண்மையை பேசினாங்க, சத்தியத்தை பேசினாங்க. இப்போ இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி படித்து படித்து சொன்னான். ஏன்னா ஏதாலும் இந்த ஒரு மூல முடுக்குள்ள ஒருத்தன் இருப்பான், அதை உணரக்கூடியவன் சொல்லி பெரும்பான்மையான உணர்றதும் இல்லை. அதனால் இந்த சத்தியத்தை நீங்கள் உணர்றதுக்குரிய எல்லா தூண்டுதலையும் ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானி, ஒரு குருநாதர்கிட்ட நீங்கள் சரணடைஞ்சு அவர் காலை பிடிச்சி தொங்கி சாமியே சரணம் ஐயா என்று சதா அவரிலேயே நீங்கள் உங்களுடைய பக்தியை வைத்தால் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாத கற்றுக்கொள்வீங்க. கற்றுக்கொள்ள முடியாமல் ஏன் இருக்காம மனுஷன்லாம் இந்த மைண்ட் ஒரு கேள்வி முடிகிறதுக்குள்ள இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி முடிகிறதுக்கு இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி முடிகிறதுக்குள்ள பயம், அங்கே கவலை, அங்கே பிரச்சனை, நம்பிக்கை இல்லை. நாம் இதை போய் இதுக்கு பின்னால் போனால் நம்மளுக்கு என்ன ஆயிரும், நம்ம தொழில் ஆயிருமா, இதாயிருமா, கடவுள் நம் ஏதோ அங்கே இடிச்சுக்கிட்டே வருகிறது. ஆனால் அந்த ஒரு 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 சத்குருட்ட நீங்கள் சரண் அடைந்தால் உங்களை இந்த கற்றுக்கொள்ள முடியாததில் கற்றுக்கொள்றதுக்குரிய உங்களுக்குரிய உந்தல் அவர் தந்து கேட்பார். வாயால் இல்லை, வாயால் சொல்லி மீன் வாயால் வாயும் ஒரு ஒரு டூல்ஸ், அது மாதிரி கையால் இல்லை. நீங்கள் இதில் போகக்குள்ள வந்து உங்களுக்கு அந்த தெய்வீக நிகழ்வுகள் உங்களுக்கு நிகழ்ந்து வர தொடங்கும். ஆகவே நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஆவீங்க, இதில் உயிர்த்தன்மை நீங்கள் அறிவீங்க. இப்படி இப்படி தான் அந்த இன்ட்ரெஸ்ட் எடு எடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் எல்லாம் சொன்னால் ஒரு அடியில் புத்தன் ஆன்மீகத்தை தேடி வழியாக மாதிரி நீங்கள் ஒரு அடியில் வழியாக மாட்டீங்க. எல்லாரும் தேவையில்லாத அவரோட சேர்ந்து அவருக்கு உதவியே செய்யாத, கடைசி வரைக்கும் அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியாத, பிரயோசனம் இல்லாத வீண் சண்டையிலையும் விவாதத்திலையும் இல்லாட்டி பொருள்லையும் இல்லைன்னு சொன்னால் அந்த உறவுகள்லையும் வந்து கால நேரத்தை செலவழித்து செத்து தான் போகுது மனுஷன், நேரம் இல்லை. அதே மாதிரி செயற்கையான அந்த அறிவுகள் ஒன்று சொல்லி இருக்குது. இந்த செயற்கையான அறிவுகள் இப்போ மேல் நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு தான் இப்போ கல்வி இருக்குது, மனநல மருத்துவமனைகள் சொல்லி இருக்குது, உடல்நல கல்வி இருக்குது. இதெல்லாம் வந்து செயற்கையான அறிவுகள்.
எந்த ஒரு பல்கலைக்கழகத்துலையும் சைக்காலஜி நீங்கள் ஸ்டடி பண்ணுறீங்களா மட்டும் அது பிஸ்னஸுக்கு நீங்கள் ஸ்டடீஸ் பண்ணீங்கன்னா ஓகே. பட் உங்களோட ஹெல்த் இஷ்யூக்கு வந்து சைக்காலஜிக்கல் ஸ்டடீஸில் வந்து ஒன்றுமே இல்லை. உங்களை கண்டிப்பாக அது பைத்தியாரனாக தான் ஆக்கி வைக்கும். நீங்கள் ஒரு பைத்தியாரனாக இருப்பீங்க, நீங்கள் பொருத்தமில்லாதவராகவும் இருப்பீங்க உலகத்துக்கு. எதை எடுத்தாலும் உங்களுக்கு கோபம் தான் வரும். இல்லைன்னா நீங்கள் இருக்க மாதிரி தான் நிற்கும். எட்டு மணி எயிட் ஹண்ட்ரட் எயிட்டாக தான் நிற்கும். எயிட் டென்னுக்கு வந்தாலும் ஓ உங்களுக்கு டேமேஜ் பிரச்சனை ஆயிடும். இப்படி ஒரு இயந்திரத்தனமான ஒரு மனுஷனாக போய்த்திருவீங்க. அதுதான் நீங்கள் வெல்னஸ் நினச்சிக்கிட்டும் இருப்பீங்க. இப்படி முட்டாள்தனமான போக்குக்கு போய்த்திரும். வாழ்க்கை முட்டாள்தனமாக வாழ்ந்தால் அது மிக பயங்கரமானது, மிக கொடுமையானது, தீ ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. அதில் வாழும்போதும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அதில் உடம்புல. அவை வந்து இது எல்லாத்தையும் வந்து அதாவது மறைமுகமானவற்றை அறிந்து கொள்வது, புனிதமான இந்த தெய்வீகத்தன்மையை அறிந்து கொள்வது, தான் தெய்வமாக தெய்வீகத்தன்மத்தை அனுபவம் அடைவது, இது எல்லாத்துக்கும் முதலாவது. அதாவது இல்லாட்டி கோழியை அறுவடைஞ்சா, முட்டை முந்திச்சா, கோழி முந்திச்சா, சூரியன் முந்திச்சா, இது எல்லாத்துக்கும் முதலாவது ஆணிவர் அடிக்கிற வந்து ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானம் அடைந்த ஒரு சத்குரு. அந்த சத்குருடன் நீங்கள் சரணடைகிறது. இதுக்கு நீங்கள் இந்த சரணடைகிறதால உங்களை நீங்கள் ஒன்றையும் இழக்க மாட்டீங்க, நீங்கள் நிறைய பெறுறீங்க. ஆனால் அவங்க செயற்கை அறிவு தலையில் ஏற்றினவர் வந்து இந்த வீடியோ பார்த்துப்படும் எப்படி என்ன மறுகாலம் ஒரு ஒரு கேள்வி ஏதாவது கேட்க போ கேட்பார் ஒழிய இதில் அவரை முற்றாக அவர் செலுத்த மாட்டார். ஆனால் அறிவு சரியாக இருந்தவர் இருக்கிறவங்க வந்து யாருக்கு இந்த பிரபஞ்ச நாடி இருக்குதோ, பிரபஞ்ச நாடினா அதாவது ஊமையனுக்கும் தன்னை உணர்த்தும், குருடனுக்கும் தன்னை உணர்த்தி காட்டும். அது பிரபஞ்சத்து கையில் இருக்குது. இப்போ மனிதனுக்கு வந்து பத்து விரல் தண்ணி இருக்குது, பதினோரு விரல்லையும் சிலர் வாராங்க. அதே மாதிரி பிரபஞ்சம் கண் பார்வை இல்லாதவருக்கும் பார்வையை கொடுக்கும் விரும்பினா அவருக்கு அதை அதை காண்பிக்கும். அதால் முடியாத ஒன்றுமே இல்லை. அவை வந்து எல்லாத்தையுமே நீங்கள் அறிந்து வாழக்கூடிய தகுதியில் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த தகுதியை பற்றி உங்களுக்கு தெரியலையா மனுஷன்னா கூகுள்கிட்ட போய்த்துக்கணும். தட்ட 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 சொல்லிக்கிட்டே வரும். அதில் அதால் வந்து நீங்கள் என்ன ஆவீங்க? அதில் ஆலோசனைகளை பயிற்சி அதில் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு உங்களோட பார்ட்னரோட சரியான ஒரு தொடர்பு கொண்டு வச்சுக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து. அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில உண்மையான உறவு நிகழ்ந்தால் ஒரு போதும் ஒரு மயிர் அளவாலும் அவங்களுக்கு இடையில எந்த கருத்து வேறுபாடும் எந்த பஞ்சாயத்து நிகழவே நிகழ முடியாது. ஒரு மை ஒரு கடு அளவாலும் நிகழவே நிகழாது.
கடைசி வரைக்கும் நிகழாது. அப்படி நிகழ்ந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் உளவியல் ரீதியாக வேறு வேறு பேத்தில் இருக்கீங்க. நீங்கள் அவங்க அவங்க கடைசி வரைக்கும் ஒருவருக்கு ஒரு விசுவாசமாக இருப்பதே இல்லை. பார்க்குறதுக்கு இருக்க மாதிரி இருந்தாலும் இருப்பதே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் பழகியன் இருப்பதே இல்லை, இருக்கவே முடியாது அப்படின்னு. அது லோவுக்கு எதிரானதாக போய்த்திரும். ஆகவே வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. வாழ்க்கையை வந்து பல்கலைக்கழகத்தில் கற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் எந்த சமயத்துக்கு பின்னால் இருந்தாலும் கற்றுக்கொள்ள மாட்டீங்க. எந்த கடவுளை பிடிச்சி தூங்கினாலும் கற்றுக்கொள்ள மாட்டீங்க. எந்த பல்கலைக்கழகத்தில் இருந்தாலும் கற்றுக்கொள்ள மாட்டீங்க. அதை கற்றுக்கொள்வதற்கு கண்டிப்பாக ஒரு ஞானி வேணும். ஏன்னா அந்த ஞானி வந்து அவருக்கு அவர் அவரோட நீங்கள் வைக்கிற அந்த பக்தி தான். ஏன்னா நீங்கள் மைண்டில் இருக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு சரியான அந்த வழிகாட்டுதலை தரும், சரியான அந்த ஆர்வத்தை தரும், அதுக்குரிய எனர்ஜியை தரும், அதுக்குரிய தூண்டுதலை தரும், அதுக்குரிய அனைத்து கல்வியையும் தரும். கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொள்வது வந்து உயர்கலை. முதல்ல அதுக்கு தேவை வந்து ஆர்வம், அதுக்கு தீவிரம். ஆர்வம் தீவிரம் எங்கே இருக்கிறதுனா உங்களோட மைண்டில் இருந்து தானே அதை நீங்கள் உருவாக்க வேண்டியிருக்கீங்க. நீங்கள் இடத்த அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லை, யாரையும் தள்ளி போய் நில்லைன்னு சொல்கிறதும் இல்லை. எனக்கு க இந்த காரணம் நீங்கள் சொல்லியே இல்லை. அது முதல்ல தேவை உங்களுக்கு ஆர்வம், உங்களுடைய புத்தி, உங்களுடைய விருப்பத்தை நீங்கள், உங்களுக்கு விருப்பம் இருந்த அந்த விருப்பம் நிறைவேறும். அதனால நான் சொன்னது வந்து பிரபஞ்சம் வந்து புனிதமானது, மகத்துவமானது, மேன்மையானது. அது எல்லா பக்கத்திலும் உங்களுடைய விருப்பம் வந்து ஹண்ட்ரட்ல இருக்கணும். நீங்கள் தொண்ணூறு வீதம் உங்களோட விருப்பம் இருந்தாலும் உங்களுக்கு தோல்வி தான், உங்களுக்கு தோல்வியே தோல்விதான். ஆனால் அதை நீங்கள் விரும்பணும்னு வந்து நீங்கள் உங்களோட விருப்பம் அந்த குரு, அந்த குருவை தான் நீங்கள் விரும்புறது, அந்த குருவோட வார்த்தையை தான் நீங்கள் பார்க்குறது. அவர் தான் கல்வி. குருவோட பிசிக்கல் தான் உங்களுக்கு, அவருடைய அசைவு, அவருடைய சொல், செயல், அதுதான் கல்வி. அவர் வளர்ந்த நிலைமை தான் கல்வி. இதை நீங்கள் எடுத்துடலாம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டியதை, கற்றுக்கொள்ள முடியாததை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வீர்கள். ரகசியத்தின் ரகசியத்தை அனுபவம் அடைவீங்க. இதுக்கு உயிரோடுள்ள ஞானமடைந்த, என்னை போன்ற ஞானமடைந்த சத்குருமார்கள் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி, அவர்களை அவர்களை நீங்கள் ஜபிக்கிறது, அவங்களை ஜபம் பண்ணுறது, அவர்தான் எல்லாத்திலையும், தூணிலும் துரும்பிலும் கனவிலும் நினைவிலும் எங்கும் எதிலும் அவர்தான். அவன் தான், அவர்தான் சிவன், அவர்தான் உங்களுக்கு எல்லாமே. அப்படி இருந்தால் நீங்கள் இதை கற்றுக்கொள்வீர்கள். அதை கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னால் விஞ்ஞானம் உங்களுக்கு கிளியர், உளவியல் கிளியர், எல்லாமே கிளியர் ஆகுது. இதை நான் பையனாக செல்ல வார இதை எனக்கு இந்த இதில் இந்த இதில் இவ்வளோ லாங் டைம் எடுத்து நான் செல்ல வாரம் எனக்கு ஒரு பொறுப்பு ஒன்று இருக்குது. இடைநடுவில் யாரையும் விட்டு போட்டு போகிறதும் இல்லை. என்னுடைய கதவை தட்டினவர்களுக்கு வந்து அங்கே பதில் இருக்குது. நான் ஒரு கல்வி கூட இருக்கிறதால இந்த லாங் வீடியோவை நான் கண்டிப்பாக அப்படி பேசி செல்ல வேண்டியிருக்குது. நான் சொல்லி இருக்கிறேன்.
உங்களை ஒரு வித ஒரு ஒரு என் மீது உங்களுக்கு ஒரு ஒரு அட்டென்ஷன் உண்டு. முதல்ல அது தாரத்துக்காகத்தான் வேறு வேறு தலையங்கங்களை பற்றி தலையங்கங்களில் பேசுகிறது. யூடியூப்ல என்றாலும் சரி, எனக்கு யூடியூப் சேனலும் இருக்குது. என்கிட்ட வந்துட்டு என் லிங்கை நீங்கள் கேட்டிங்களா மனுஷன், நான் உங்களுக்கு தந்துடுவேன், நீங்கள் அதுக்கு போங்க. இந்த சின்ன வேறு வேறு ச தலையங்கங்களில் உங்களை பேசுகிறது இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஒன்று தாரத்துக்காக தான். இந்த தூண்டுதலை தந்து நீங்கள் எங்கிட்ட ஆர்வத்தை க தந்துட்டீங்களா மனுஷன்னா உங்களை நான் ஒரு மாஸ்டராக மாற்றுவது என்னுடைய நோக்கம். அது இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு பிரித்து பிரித்து பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பேசி சொல்லி தரத்துக்கு, இல்லைன்னா பிரபஞ்சத்தை பற்றி எல்லாம் சொல்லி தரதுக்கெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு மாஸ்டர் ஆகிக்கிறது தான் தேவையானது. அதுக்கு ஒரு குரு தான் தேவை. அதான் அவ்வளோ ஷார்ட் விஷயம் முடிஞ்சிட்டு வேறு வேறு டைட்டில்களில் பேசி உங்களெல்லாம் கொண்டு வர்றது. ஆகவே வந்து ஒரு குருகிட்ட வந்து உங்களுக்கு நீங்கள் இதை கற்றுக்கொள்றதுலாம் போகணும் ஒழிய சூரியனை படைச்ச யார், கடவுளை படைச்ச யாருன்னு சொல்லி ஒரு குருகிட்ட நீங்கள் போகக்கூடாது. ஆனால் போகக்கூடிய வர மக்கள் இருப்பாங்க, முட்டாளாக தானே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்காதீங்க நீங்கள். ஒவ்வொரு குருவும் வந்து ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஆள் ஒரு ஆள் வந்து ஒரு ஆள்லேருந்து இன்னொரு ஆள் வித்தியாசம் இருப்பாங்க. ஆனால் மெசேஜ் ஒன்று தான். சிவனுடைய மெசேஜ் ஒன்று தான், புத்தருடைய மெசேஜ் ஒன்று தான், என்னுடைய மெசேஜ் ஒன்று தான். ஆனாலும் அப்படி இருந்தும் ஏதோ ஒரு தனித்தன்மை ஒன்று அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் இன்னொரு நாள் காப்பிரைட் பண்ணுறது தனித்தன்மை எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அடையாளம் கண்டால் உங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்று இப்போது நீங்கள் அவர்களில் போட்டுருங்க. அப்போ யூடியூப்பில் வந்து பல தலையங்கங்களில் என்ன பேச சொல்லியிருக்கு. நான் இன்னொரு பக்கத்தை பார்த்து போட்டு இதைத்தான் இதை முதல் பேசிட்டுருவணும், இதுதான் மோ ஆக தேவையான விஷயமானதுக்காக நான் இது இன்றைக்கு பேசி போட்டேன். உங்களுக்கு இப்போ நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்துட்டீங்க, நானும் சொல்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக தர்மம் பண்ண தான் பண்ணணும். அப்போ நீங்கள் எப்படி இப்போ தர்மம் பண்ணுவீங்க இந்த குருவோட விஷயத்துல சொன்னால், முதலாவது என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச இன்னொரு திரும்ப அதை நீங்கள் பங்குங்க, அது உங்களுக்கு மலை போல வேலை செய்யும். இன்னொருவருக்கு பகிருங்க, இன்னொருவருக்கு வந்து தூண்டுதலை கொடுங்க. அதுதான் அது மாதிரி என்னுடைய சேனலுக்கு வாங்க, இது பண்ணுங்க. இது நீங்கள் கல்விக்கு நீங்கள் செய்கிற அது தர்மம் தானே. அது ஒரு அணு அளவு, ஒரு மயிர் அளவு நீங்கள் ஒரு ஒரு இந்த பூமியில் ஒரு ஒரு புனிதமான செயலை செஞ்சீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக கூலி இருக்குது. அதே மாதிரி ஒரு அணு அளவு ஒரு தேவையில்லாத வேலை நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு கூலி இருக்குது. ஆகவே உங்களுக்கு எல்லா பக்கத்துலேயும் நீங்கள் ஒரு நீங்கள் உங்களை அறிகிறதுக்கு, நீங்கள் சிவனாக மாறுறதுக்குரிய அதை நான் சூடி தந்துட்டேன். அதுதான் அறிய முடியாததை அறியும் கலை. அதை நான் உங்களுக்கு ஏ என்னுடைய வீடியோக்கள் பார்த்து இல்லைன்னு இந்த வீடியோவிலே நான் என்ன என்ன சொல்ல வாரேன்றதை சரியாக தியானத்தோட நீங்கள் பின்பற்றி தியானத்தன்மையோட இதை கேட்டு நான் சொல்கிறது இதை நீங்கள் செஞ்சீங்களா அப்படின்னா நீங்கள் இந்த இந்த யோகத்தில், அதாவது அறிய முடியாததை அறியும் கலையில், இல்லாட்டி உங்களை பற்றி நீங்கள் அறிஞ்சிக்கிறதுல, இல்லைன்னா இந்த ஞானத்தை முக்தியை நோக்கி போகிறதுக்குரிய வேலையை நீங்கள் பார்த்துட்டீங்க, தொடங்கிட்டீங்க. இவ்வளவு இலகுவாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஆர்வம் தான். நீங்கள், நான் சொல்கிறேன், நீங்கள் இதில் ஆர்வத்தை காட்டுங்க. உங்களுடைய என்ன வேலை இருந்தால் அதை ஃப்ரெண்டாக அதை செய்யுங்க. இதில் முதல் ஆர்வத்தை போட்டு போட்டு இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த வேலையை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய நீங்கள் செய்ய போகின்ற ரெண்டாவது வேலை வந்து புனிதமாகவும் நேர்த்தியாகவும் மாறுவதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.